அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே செல்வர்களே, நாளுக்கொரு நற்சிந்தனை. பிப்ரவரி 22, மாசி 10. உண்மை. உள்ளத்தில் உறைந்திருப்பது உண்மை. உயிருக்கு உயிராய் என் உள்ளத்தில் ஒளிரும் ஈசா, உண்மை பொருள் நீ என்று உன்னை நான் உணர்வேனாக. உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி விளக்குதல் உண்மை, அதை மறைத்தல் பொய்மை. நிலையற்ற உலக விஷயங்களும் நிலைத்த பேருணர்வும் சேர்ந்தே உள்ளத்தின் கண் உள. நிலையற்ற உலக விஷயங்களை உள்ளத்தினின்று நீக்குமளவு நிலையாய் உள்ள பேருணர்வு பன்மடங்கு தெளிவு உற்றதாய் தானே விளங்குகிறது. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். திருக்குறள். உண்மையை பற்றி ஒரு உண்மையை இங்கு சுவாமிஜி சொல்லுகின்றார். உண்மையாரு, பொய் பேசாத அப்படிலாம் சொல்றோம். அந்த உண்மைக்கு இங்க சுவாமிஜி கொடுக்கிற விளக்கத்தை நல்லா பாருங்க. உள்ளத்தில் உறைந்திருப்பது உண்மை. உண்மை எங்க இருக்கிறது? நாம என்ன நினைக்கிறோம், உலக வாழ்க்கையில அவன் பொய் சொல்லிட்டான், இவன் ஏமாத்திட்டான், அவன் அப்படி இருக்கான், அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு எல்லாரையுமே சொல்றோம். உண்மையை தேடி பார்த்து உலகத்துல அது கிடைக்கல, இந்த உலகமே ரொம்ப மோசம் என்ற முடிவுக்கு வருகிறோம். ஆனா உண்மையை எங்க தேடணும்னு சொல்றாங்க பெரியவங்க? உள்ளத்தில் உறைந்திருப்பது உண்மை. உண்மைக்கு இருப்பிடம் உன்னுடைய உள்ளமேதான். உறைந்திருத்தல் அப்படின்னு சொன்னா பனிக்கட்டி மாதிரி உறைஞ்சு போறதை சொல்லலைங்க. உறைதல் என்று சொன்னால் இருத்தல், வசித்தல், வாழ்தல், இருப்பிடமாக கொள்ளுதல். அப்போ உண்மைக்கு, சத்தியத்துக்கு இருப்பிடம் எது? உன்னுடைய உள்ளம்தான். நீ வேற வெளியில தேடாதே, உன் உள்ளத்தில் முதலில் உண்மையை தேடிப்பார். அதனால உள்ளத்தில் உறைந்திருப்பது உண்மை. அப்படிப்பட்ட உண்மையை நாம எப்படி உணரணும்? ஏதோ ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வராங்கன்னா ரொம்ப பெரியவங்களா இருந்தா நம்ம கொஞ்சம் பயந்துகிட்டே அவங்கள உபசரிப்போம். அவங்க ஒரு மாதிரி கொஞ்சம் நிம்மதியா கூட இருக்க முடியாது. அவங்க நல்லா கவனிச்சு அனுப்பணுமேங்கிற ஒரு பயம் இருக்கும். அவங்க போனதுக்கு அப்புறம் அப்பாடா அப்படின்னு ஒரு ஃப்ரீ ஆயிடும். அப்படி கடவுள் உள்ள இருக்காருன்னு பயந்துகிட்டே இருந்துட்டு எப்படா அவர் போவாருன்னு காத்திருக்க வேண்டியது இல்லையா? அவர் எப்படி இருக்கிறாரா, அவரோடு நாம எப்படி இருக்க முடியுமா? என் உயிருக்கு உயிராய் என் உள்ளத்தில் ஒளிரும் ஈசா. என் உயிர் எனக்கு எப்படிப்பட்டது? ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சாகவே விரும்பல, நான் என்றைக்கும் வாழ்வேன் என்று நினைக்கிறோம். இப்ப நம்ம உயிர் நமக்கு ரொம்ப வெள்ளம் சக்கரை கட்டியா இருக்கு. ஆனா கடவுள் எப்படிப்பட்டவனா? அந்த உயிருக்கு உயிர். அப்ப உனக்கு அவர்தான் ரொம்ப முக்கியம், ரொம்ப விருப்பத்துக்குரியவரா இருக்கணும் இறைவன். என் உயிருக்கு உயிராய் எங்க இருக்கிறார்? என் உயிருக்கு உயிராய் எங்கேயோ வானத்துல மண்டலத்துல, என்னது சொர்க்கலோகத்துல பரமண்டலத்துல உக்காந்து இருக்கிறாரா, கைலாசத்துல, பூலோகத்துல, வைகுண்டத்துல? என் உள்ளத்தில் ஒளிரும் ஈசா. என் உள்ளத்துல இருக்காருன்னா எனக்கு தெரியலையே, நான் ஒளிரும் லைட்டு போட்டா தெரியாமலா இருக்கும்? அது மாதிரி அவரே அப்படி ஸ்வயம் பிரகாசமாக தன்னைத்தான் விளக்கி கொண்டு உண்மை அல்லது சத்திய ஸ்வரூபியாக உயிருக்கு உயிராக என்னுள் இருக்கிறார் இறைவன். அப்படிப்பட்ட ஈசா இறைவனே, உன்னை நான் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? உண்மை பொருள் நீ என்று உன்னை நான் உணர்வேனாக. நீதான் உண்மை, நீதான் சத்தியம். சத்தியம் என்பது இறைவன். அதனால்தான் மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? கடவுள் உண்மை, உண்மையே கடவுள், ரெண்டும் ஒண்ணுதான். நீ எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான். கடவுள் is equal to உண்மை. அதனால உண்மை பொருளாக இலங்குவது நீதான், உண்மை பொருள் நீ என்று உன்னை நான் உணர்வேனாக. அப்போ நம்முடைய லட்சியம் இங்கே எது? எனக்குள் ஒளிரும் உள்ளத்தில் உறையும் இறைவனை, சத்திய வஸ்துவை, மெய்ப்பொருளை அறிவதே வாழ்க்கையின் குறிக்கோள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நடைமுறை வாழ்க்கையில பிராக்டிக்கல் லைஃப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, டே டு டே லைஃப், அப்படி தினசரி வாழ்க்கையில இந்த உண்மையை நாம எப்படி வெளிப்படுத்தணுங்கிறத அடுத்து சுட்டி காட்டுகிறார். உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி விளக்குதல் உண்மை. நம்முடைய நடைமுறை செயல்பாட்டிலே பண்பிலே உண்மை என்பது என்ன? உள்ளதை உள்ளபடி சொல்லணும். மனசுல நீ என்ன நினைக்கிறியோ அதை உள்ளதை உள்ளபடி சொல்லணும். கூட்டி குறைச்சு சொன்னா, இப்படி கூட்டி சொன்னா நம்மள உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டா நம்மள மட்டமா நினைப்பாங்களே அப்படின்னு நினைக்காம நீ உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டா அந்த நேரத்துல நமக்கு சங்கடம் போல இருந்தாலும் நாளடைவிலே அந்த உண்மையே நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். நாம தவறு செய்வது தவறாயிருந்தால் நம்மை திருத்திக் கொள்வோம், நாம் செய்வது சரியாக இருந்தால் இன்னும் உறுதி பெறுவோம். அதனால உள்ளதை உள்ளபடி சொல்ல முடிஞ்சா நீ உண்மையை பேசுகின்றாய், அதுதான் உண்மை. ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு சிறுவன் ஒரு கோயில் யாத்திரைக்கு எல்லாரும் போனாங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு ஸ்தலத்துக்கு போகணும்னு நினைச்சான். அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, ஏதோ வேலை பார்த்து அந்த பணத்துல கொஞ்சத்தை எடுத்து அவனுக்கு கொடுத்து, சரி நீ போயிட்டு வா, அந்த யாத்திரையில கலந்துக்கோ, ஒன்னே ஒண்ணு மகனே, நீ இப்போ உன்கிட்ட 40 வெள்ளிக்காசு கொடுத்துருக்கேன், நீ எப்பவுமே உண்மையை சொல்லணும், உண்மைதான் உனக்கு இருக்கிற சொத்து, இந்த வெள்ளிக்காசு இல்லை அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அவனை அனுப்பி வைக்கிறார். அவங்க போயிட்டே இருக்கும்போது, இது அந்த காலத்துல நடந்தது, வழிப்பறி கொள்ளைக்காரர்கள் வருகிறார்கள். எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. இந்த சிறுவன் மாட்டிக்கிறான். உடனே அந்த கொள்ளைக்காரன் சொல்றான், இவன்கிட்ட என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்றான். கூட வந்தவன் ஏன் விடணும்னு சொல்லிட்டு, டேய் உன்கிட்ட ஒண்ணுமே இல்லையா, என்ன இருக்கு சொல்லு அப்படின்னு கேட்கிறான்.
அவனுக்கு அம்மா சொன்னது நினைவு வந்து, நீ எப்பவுமே உண்மையைத்தான் பேசணும், உண்மையை பேசினாதான் இறைவனை வழிபட்டதாகும், அதனால நீ கோயிலுக்கும் போயிட்டு வா, உண்மையும் பேசுன்னு சொன்னான் இல்லையா. அதனால இவனுக்கு என்கிட்ட 40 வெள்ளிக்காசு இருக்கு அப்படின்னு சொன்னான். உடனே சிரிச்சுட்டான் அந்த கொள்ளை கூட்ட தலைவன். டேய், இந்த கிறுக்கு பைய சின்னவன் இவங்கிட்ட 40 காசு இருக்குமாடா, இவன் நம்மளை நம்ப சொல்றானா, நம்ம என்ன முட்டாளா, போடா போ, இவன்கிட்ட ஒண்ணும் இல்லை, இவனை விடு அப்படிங்கிறான். அவன் இல்லையா, நான் உண்மையைத்தான் சொன்னேன், உன் உண்மையை நீயே வச்சுக்கோ, உங்ககிட்ட பணமும் இல்லை ஒண்ணும் இல்லை, போ. ஏன்னா அவன் ஏழை தாயின் பிள்ளை அல்லவா, பார்ப்பதற்கு ஆடம்பரமாக கவர்ச்சிகரமாக அவன்கிட்ட ஒண்ணும் இல்லை, ஆனா உண்மையை சொன்னாலும் இவங்க ஏத்துக்கல அப்படின்னு அவனை ஒதுக்கி விட்டு அந்த கொள்ளைக்காரர்கள் போய் விடுகிறார். ஓ, இவன் உண்மையை சொன்னான், அந்த உண்மையினால் அவனுக்கு ஆபத்து வரவில்லை. வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையும் உண்மையை சொல்லுவது, ஆபத்து வந்தா கூட உண்மையை விடக்கூடாது என்கிற அளவிலே அவனுக்கு நாளடைவில் ஒரு உறுதி ஏற்பட்டு பிற்காலத்தில் அவர் ஒரு பெரிய மகான் ஆனார் என்று சொல்லுவார்கள். உண்மை என்பது என்ன? உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி சொல்வது. அதனால வள்ளலார் என்ன சொன்னார்? உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். மனசுக்குள்ள உன்னை வச்சுட்டு வெளியில ரொம்ப தேனை தடவின மாதிரி பேசினாக்க அப்படிப்பட்டவர்களுடைய உறவு எனக்கு வேண்டாம்னு சொல்ற. அப்ப உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசக்கூடாது. உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி விளக்குதல் உண்மை. உள்ளத்தில் உள்ளதை மறைத்தல் பொய்மை. உள்ளத்துல உள்ளதை அப்படியே சொல்லாம என்ன தப்பா நினைச்சிருவாங்க, அல்லது அடுத்தவங்களை ரொம்ப பாராட்டிடுவாங்க, அது கூட அந்த பொறாமையில கூட உண்மையை மறைக்கலாம். உண்மையை மறைப்பதும் ஒருவித பொய்தானா, அதை மறைத்தல் பொய்மை. சரி, ஏன் இப்படி உள்ளத்துல உள்ளதை மறைக்கணும்னோ அல்லது இல்லாததை வெளிப்படுத்தணும்னோ நமக்கு ஏன் தோன்றுகிறது? அதுக்கு காரணத்தை சொல்றாங்க சுவாமிஜி. நிலையற்ற உலக விஷயங்களும் நிலைத்த பேருணர்வும் சேர்ந்தே உள்ளத்தின் கண் உள. நம்ம மனசு எப்படி இருக்கு? அது ஒரே கலவையாக இருக்கு. என்ன கலவைன்னா, நிலையற்ற உலக விஷயங்களை பத்தி நிறைய நினைச்சு வச்சிருக்கோம். வெளியில என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அதை பத்தி நிறைய நினைக்கிறோம். அந்த எண்ணங்களும் இருக்கின்றன. நிலைத்த பேருணர்வு, இந்த எண்ணங்களை எல்லாம் தாங்கி கொண்டு ஒரு பேருணர்வு, சுத்த சைத்தன்யம், பியூர் கான்சியஸ்னஸ், வால் அறிவு, அந்த பேருணர்வு நம் உள்ளத்துல இருக்கு, அதுவும் இருக்கு. இந்த நிலையற்ற உலக விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய எண்ணங்களாகவும் உள்ளத்துல இருக்கு. இப்போ நாம என்ன செய்யணுமா, என்ன செய்ய வேண்டுமாம்? நிலையற்ற உலக விஷயங்களை உள்ளத்தினின்று நீக்கும் அளவு. நீ என்ன செய்யணும்? நிலையற்ற உலக விஷயங்களை உள்ளத்தினின்று நீக்க வேண்டும். அதாவது உலக விஷயங்களை பற்றி நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. கடமை அமையும் பொழுது அவ்வப்பொழுது அதை நினைத்து செய்ய வேண்டியதை செய்து சொல்ல வேண்டியதை சொல்லி நினைக்க வேண்டியதை நினைத்து பிறகு அதை முடிச்சிடணும். திரும்ப திரும்ப அதிலேயே தோய்ந்து கிடக்க கூடாது. அதனால் நீ என்ன செய்யணும்? நிலையற்ற உலக விஷயங்களை உள்ளத்தினின்று நீக்க வேண்டும். நீ எவ்வளவு தூரத்துக்கு அந்த நிலையற்ற விஷயங்களை நீக்குகிறாயோ அந்த அளவுக்கு என்னாகும்? நிலையாய் உள்ள பேருணர்வு பன்மடங்கு தெளிவுற்றதாய் தானே விளங்குகிறது. பேருணர்வும் நிலையற்ற உலக விஷயங்களும் சேர்ந்து கலந்து விரவி கிடக்குன்னு சொன்னோம் இல்லையா? நீ இந்த உலக விஷயங்களை பத்தின எண்ணங்களை நீக்க நீக்க பேருணர்வு தானே விளங்கும். அது தன்னைத்தானே விளக்கிக் கொள்ளும். உலக விஷயங்கள் போக போக இந்த மனமானது பேருணர்வாகிய தெய்வீகத்தை வெளிப்படுத்தும். அந்த உண்மை என்பதை பற்றி மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையிலே திருக்குறளை மேற்கோள் காட்டுகிறார் சுவாமிஜி. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனசுல நினைச்சு அதுபடி செய்யணும். அதுக்கு மாறா செய்தோ அல்லது மாறா பேசியோ வந்தா, மனதில் இருந்த எண்ணத்தை மறைத்து வந்தால் அது பொய்மை. அப்படி இல்லாமல் உள்ளத்தால் பொய்யாது. இன்னொரு இடத்துல திருவள்ளுவரே சொல்றார் இல்லையா, தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க. உன் மனசுக்கிட்டே பொய் சொல்லிட்டு வெளியில வேற ஒண்ணு பேசாத, அப்போ உன் மனசு என்ன செய்யும்? தன்னஞ்சே தன்னை சுடும். அதனால அப்படி மனசுட்டேர்ந்து திட்டு வாங்குறபடி, மனசாட்சியிடமிருந்து திட்டு வாங்கும்படியா இல்லாம உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், ஒழுகின் சொன்னா நடைமுறையில் நடந்து கொண்டால் என்னாகும்? உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மக்கள் அனைவருடைய உள்ளத்திலும் நீ இடம் பெற்று விடுவாய். எல்லார் உள்ளத்திலும் இறைவன் இருக்கிறான். மக்கள் உள்ளத்திலே உலகை பற்றிய எண்ணங்கள் இருக்கின்றன. நீ உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உலக எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி உண்மையாக நடந்து கொண்டால், ஏன் உலக எண்ணங்களை ஒதுக்கணும் அப்படின்னு சொன்ன, உலக எண்ணங்களில் நமக்கு பற்று இருந்தால், உலக விஷயங்களில் பற்று இருந்தால் அது நம்ம எரியாமல் பொய் சொல்வதற்கு இட்டு சென்று விடும். இப்போ ஒருத்தருக்கு அடுத்தவங்க பாராட்டினா பிடிக்குதுன்னு வச்சுப்போம். அப்ப என்ன செய்வோம்? பாராட்டுவதற்காகவே ஒன்று செய்வோம். அப்புறம் என்ன செய்வோம்? அதுல ஏதாவது ஒரு சோம்பலோ தடையோ வந்து விட்டா அதை செய்ய மாட்டோம். ஆனா பாராட்டு மட்டும் வேணும், செய்யற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவோம். எப்போ இப்படி எல்லாம் போகணும்னு நமக்கே தெரியாத அளவுக்கு பாராட்டு பெறுவதற்காக அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய சிறிய நல்ல குணத்தை பெரிதாக்கி காட்டுவோம். இப்படியெல்லாம் பல விதங்கள்ல உள்ளது உள்ளபடி சொல்வதிலிருந்து பிசகி போவதற்கு வழியாகிவிடும். அப்போ உலக விஷயங்களை, நிலையற்ற உலக விஷயங்களை முக்கியமா நினைச்சா நிலையான உண்மை பொருளை புறக்கணிக்க அந்த எண்ணம் தூண்டிவிடும். அது இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். அப்படி உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், பொய் இல்லாமல் நடந்து கொண்டால் என்னாகும்? உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் அவன் இடம் பிடித்திருப்பான்.
ஏன் அப்படின்னு சொன்னா, எல்லார் உள்ளத்திலும் இருக்கிற இறைவனை அவன் தன் உள்ளத்திலே உணர்ந்து விட்டான். அப்படி உணர்ந்தவனை எல்லோரும் போற்றுவார்கள், மதிப்பு கொடுப்பார்கள். அதனால உண்மை என்பது உள்ளத்தில் உறைந்திருக்கும் தெய்வீகம். ஏற்கனவே நாம் பார்த்தோம், இன்பம் தான் தெய்வம், தெய்வம் தான் இன்பம் என்று நேற்று சொன்னார். இப்பொழுது அது உண்மை பொருள் என்று சொல்லுகின்றார். அந்த உண்மை பொருளை நாம் உண்மை அல்லது வாய்மையை கடைபிடித்து உணர்வோமாக. வள்ளுவர் சொன்னது போல அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். அந்த அகத் தூய்மை இருக்கும் பொழுதுதான் ஆண்டவனை, இதயத்தில் உறையும் ஆண்டவனை தரிசிக்க முடியும் என்பதை உணர்ந்து உண்மையை கடைபிடிப்போம். அந்த சத்திய வஸ்துவாகிய இறைவனே அதற்கு நமக்கு அருள் புரிவானாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.